எல்லாருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கடந்த ஆட்சியில் எது நடந்தாலும் கொந்தளித்து பேசினவங்கெல்லாம் இப்போ எங்கே போனாங்க? நம்ம சென்னையில் புகழ்பெற்ற பொறியியல் கல்லூரிக்குள்ள ஒரு மாணவிக்கு அத்துமீறல் நடக்குது. கடந்த ஆட்சியில் குரல் கொடுத்த புரட்சியாளர்கள் யாருமே வாயை திறக்கலையே. இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழக மக்கள் எல்லோரும் கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் மேலே ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி பேசுவாங்களே, இப்போ எங்கே போச்சு அவங்களோட அக்கறை? உயர்நீதிமன்றம் தாமாகவே முன் வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்கன்னா இந்த வழக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். இந்த சம்பவத்தை கண்டித்து ஏன் யாரும் கண்டனம் தெரிவிக்கல? தவறு எந்த ஆட்சியில் நடந்தாலும் தட்டி கேட்கணும் இல்லையா? திரைப்படத்தில் ஒரு பெண்ணுக்கு கொடுமை நடந்துச்சுன்னா அப்படியே பொங்கி எழுந்து 10 பேர் அடிப்பீங்களே, நிஜ வாழ்க்கையில் ஒரு மாணவிக்கு அநீதி ஏற்பட்டிருக்கு, நீங்கள்லாம் யாரையும் அடிக்க வேணாம், கேள்வி கேட்கலாம் இல்லையா? நீங்கள்லாம் தவறை தட்டி கேட்கறதுனால மக்களுக்கு ஒரு நன்மையும் ஏற்பட போகிறதில்ல. கடந்த ஆட்சியில் கேள்வி கேட்டவங்க இந்த ஆட்சியில் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதுக்கு எங்களுக்கு பதில் வேணும். மக்களால் தான் நீங்கள் வாழறீங்க, உங்களால் மக்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. ஒரு படம் ஓடலைன்னா 2 பக்கத்துக்கு அறிக்கை கொடுக்குறீங்க. படம் நல்லா இல்லைனாலும் 300 ரூபா 400 ரூபா கொடுத்து உங்கள் படத்தை பார்க்கணும், இல்லைன்னா உங்களுக்கு கோபம் வந்துடும். கோவிலுக்கு செலவு செய்யாதீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு செலவு செய்யணும்னு சொல்கிறதுக்கு முதல்ல நீங்கள் யார்? நீங்கள் நடிக்கிறீங்க, பொழுதுபோக்குக்காக நாங்கள் பணத்தை கொடுத்து படம் பார்க்குறோம், அவ்வளவுதான். நீங்கள் நடிக்கிற படத்தை நாங்கள் சும்மா பார்க்கல, பணம் கொடுத்து பார்க்குறோம். நீங்கள் வந்து எங்ககிட்ட கோயிலுக்கு போகாதீங்க, கோயிலுக்கு செலவு செய்யாதீங்கன்னு சொல்ல முடியாது. தன்னை புரட்சி தமிழன்னு ஒருத்தர் சொல்லிக்குவார். அவரும் கடந்த ஆட்சியில் நிறைய பேசியிருக்காரு. அவரும் இப்போ எதுவுமே பேசலை. அவருக்கு பதிலாக அவருடைய மகள் ட்விட்டரில் பதிவு போட்டிருக்காங்க. அவங்க இங்கே நடந்ததை பற்றி எதுவுமே பேசலை. மணிப்பூரில் நடந்த சம்பவத்தை பற்றி ஏன் அண்ணாமலை கேட்கலன்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு பெண்ணுக்கு அநீதி நடந்திருக்கு, அதை பற்றி இவங்க பேச மாட்டாங்களாம். ஆனால் மணிப்பூரில் நடந்த சம்பவத்தை பற்றி அண்ணாமலை அவர்கள் பேசணுமா? தன்னை புரட்சியாளர்னு சொல்லிக்கிட்டு சில இயக்குநர்கள் இங்கே இருக்காங்க. அதில் ஒருத்தர் சமீபத்தில் இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போயிருந்தார். அங்கே அவருக்கு மரியாதை கொடுக்கலன்னு சில பேர் வதந்தியை பரப்புனாங்க. இளையராஜா அவர்களே அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலைன்னு சொல்லியும் இந்த புரட்சி இயக்குனர் அமீர் வந்துட்டார் அவருடைய கருத்தை சொல்கிறதுக்கு. இன்னும் சமத்துவம் வரல, சமநிலை வரல, சமூக நீதி வரலன்னு அவருடைய கருத்தை பதிவிட்டார். ஆனால் இன்றைக்கி அவரும் வாயை திறக்கல. எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் அந்த சார் யாருன்னு கேட்குறாரு. அந்த சார் யாருன்னு போஸ்டர் அடித்து நிறைய இடத்துல ஒட்டிக்கிட்டு வராங்க. அந்த போஸ்டர் ஒட்டக்கூடாதுன்னு போலீஸ் தடுக்கிறாங்க. கடந்த ஆட்சியில் இது போல் நடக்கலையா அப்படின்னு ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க கேட்குறாங்க. அப்படி நடக்கக்கூடாதுன்னு தானே மக்கள் இவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.